பண்ணாலும் அவங்க இருதயம் உடையவே உடையாது.
ಕೆಲವರನ್ನು ನೋಡಿರಿ, ನೀವು ಏನೇ ಮಾಡಿದರೂ ಅವ್ರ ಹೃದಯವಾದದ್ದು ಒಡೆದು ಹೋಗುವುದಿಲ್ಲ.
அதான் நான் எப்பவுமே வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவேன் நான்.
ನಾನು ಯಾವಾಗಲೂ ಒಂದು ಉದಾಹರಣೆ ಹೇಳುತ್ತೇನೆ.
நீங்க ஒரு கல் எடுத்துக்கோங்க, கல்லு, அதை எடுத்துக்கொண்டு எப்பவுமே தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு இடத்துல, ஒரு நதியில கொண்டு போய் அந்த கல்லை வைங்க.
ನೀವೊಂದು ಕಲ್ಲನ್ನು ಇಟ್ಟುಕೊಳ್ಳಿರಿ. ಅದನ್ನು ತೆಗೆದುಕೊಂಡು ಯಾವಾಗಲೂ ಹರಿಯುವಂತ ನದಿಯಲ್ಲಿ ನೀವು ತೆಗೆದುಕೊಂಡು ಹಾಕಿರಿ.
ஒரு 4 வருஷம் இல்ல ஒரு 5 வருஷம் கழிச்சு நீங்க அந்த கல்லை வந்து எடுங்க.
ಒಂದು 4 ವರ್ಷ ಅಥವಾ 5 ವರ್ಷದ ನಂತರದ ಆ ಕಲ್ಲನ್ನು ತೆಗೆಯಿರಿ.
அந்த கல்லை உடைச்சு நீங்க பாத்தீங்கன்னா அந்த கல்லுக்குள்ள ஒரு சொட்டு தண்ணி போயிருக்காது.
ಆ ಕಲ್ಲನ್ನು ಒಡೆದು ನೋಡುವುದಾದರೆ ಆ ಕಲ್ಲು ಒಳಗಡೆ ಒಂದು ಹನಿಯಾದರೂ ನೀರು ಹೋಗಿರುವುದಿಲ್ಲ.
நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சதா?
ನಾನು ಹೇಳಿದ ಅರ್ಥವಾಯ್ತಾ?
ஒரு கல்லை எடுத்து கொண்டு போய் நதி ஓடிக்கிட்டு இருக்கிற தண்ணியில வைங்க.
ಒಂದು ಕಲ್ಲನ್ನು ತೆಗೆದುಕೊಂಡು ನೀವು ನದಿಯ ಓರೆಯಲ್ಲಿ ಹಾಕಿರಿ.
அந்த நதியில கொண்டு போய் வச்சுட்டு 4 வருஷம் இல்ல 8 வருஷம் கூட நீங்க வைங்க, வச்சுட்டு மறுபடியும் அந்த கல்லை எடுத்து கொண்டு நீங்க உடைச்சு பாத்தீங்கன்னா அதுக்குள்ள ஒரு சொட்டு தண்ணி இருக்காது.
ನದಿಯಲ್ಲಿ ಇಟ್ಟಂತಹ ಕಲ್ಲನ್ನು 4 ವರ್ಷ ಅಥವಾ 8 ವರ್ಷ ನೀವು ಬಿಟ್ಟು ಆ ಕಲ್ಲನ್ನು ತೆಗೆದು ಒಡೆದು ನೋಡುವುದಾದ್ರೆ ಒಂದು ಹನಿ ನೀರು ಅದರೊಳಗಡೆ ಹೋಗುವುದಿಲ್ಲ.
கல்லான இருதயம் இருந்து 60 வருஷம் இல்ல 70 வருஷம் நீங்க சபையில விசுவாசியா இருந்தாலும் உங்களுக்குள்ள ஒரு வசனம் உள்ள போகாது.
ಕಲ್ಲಾದ ಹೃದಯವನ್ನು ಇಟ್ಟುಕೊಂಡು 60-70 ವರ್ಷ ನೀವು ಸಭೆಯಲ್ಲೇ ಇದ್ದು ವಿಶ್ವಾಸಿಗಳಾಗಿದ್ದರೂ ಒಂದು ವಾಕ್ಯವು ನಿಮ್ಮ ಹೃದಯದಲ್ಲಿ ಹೋಗುವುದಿಲ್ಲ.
இன்னைக்கு சிலர் சொல்றாங்க.